யாழ் திசை நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டினுடைய தேர்தல் அரசியல் சூழலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு குறிப்பான செய்தியை இன்றைக்கு நமக்கு கூறியிருக்கின்றது. தமிழ்நாட்டில் மட்டுமல்லாது கேரளம், ஆந்திரம், தெலுங்கானா, கர்நாடகா, மராத்தியம் என்று அடுத்த ஐந்து மாநிலங்களில் போட்டியிடுவதன் மூலமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு இந்திய கட்சி என்கின்ற பாத்திரத்தை எடுத்திருப்பதை தொல் திருமா அவர்கள் வேட்பாளர் அறிவிப்பு மூலம் சில தினங்களுக்கு முன்பு நமக்கு செய்தியாக கூறியிருக்கின்றார். அந்த பத்திரிகையாளர் சந்திப்பிலே காவிரி பிரச்சனையில் கண் தமிழர்களுக்கு எதிராக நிற்கக்கூடிய கர்நாடக காங்கிரசினுடைய துணை முதல்வர் சிவகுமாரை சந்தித்து தாங்கள் ஆதரவு தெரிவித்தது சரியா? காவிரி பிரச்சனையில் கர்நாடகா vck எந்த நிலைப்பாட்டை எடுக்கும் என்று பத்திரிகையாளர்கள் கேட்டபொழுது, ஒரு தமிழ்நாட்டில் இருந்து தமிழ் தேசிய விடுதலையே சாதி ஒழிப்பு, தாழ்த்தப்பட்ட தலைமையிலான தமிழ் தேசியம், சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்றெல்லாம் பேசிக்கொண்டிருந்த தொல் திருமா அவர்கள் கடந்த காலங்களிலே இந்திய கட்சிகளை காவிரி பிரச்சனையிலும் பாலாற்று பிரச்சனையிலும் பல்வேறு பிரச்சனைகளிலும் கடுமையாக விமர்சித்த திருமா அவர்கள் அதே இந்திய கட்சியாகவே மாறிப்போய் பழைய இந்திய கட்சிகளின் இந்திய கட்சியின் பல்லவியை பாடினார். காங்கிரசினுடைய ஆதரவு அந்த மாநிலத்திற்கானது. விசிகாவினுடைய கர்நாடகாவில் காவிரி பிரச்சனையினுடைய நிலைப்பாடு என்பது அந்த மாநில நலனுக்கானது. நாங்கள் இங்கிருந்து தண்ணீர் கேட்போம், அவர்கள் தருவதா இல்லையா என்று அங்கிருந்து முடிவு செய்வார்கள் என்றெல்லாம் பேசுகிறார். இது ஒரு குழப்படியான அரசியல். இந்த அரசியல் நிலைப்பாட்டுக்கு ஒரு இந்திய கட்சியாக தம்மை வளர்த்து கொள்ள வேண்டிய தேவை தொல் திருமா அவர்களுக்கு எங்கிருந்து வருகிறது? சாதி ஒழிப்புடன் கூடிய தமிழ் தேசிய விடுதலை என்கின்ற தமிழ் தேசிய அரசியல் களத்தில் அவர் வெற்றியடைந்து விட்டாரா? அவர் வெற்றியடைந்து விட்டதன் விளைவாகத்தான் அவர் அடுத்தடுத்த மாநிலங்களுக்கு அந்த அரசியலை கொண்டு செல்வதற்காக இந்திய கட்சியை கட்டுகிறாரா என்றால் அப்படியெல்லாம் கிடையாது. இன்றைக்கும் கூட ஒன்று இரண்டு தொகுதிகள் மட்டுமே ஒதுக்கக்கூடிய நிலைமைக்கு திராவிட கட்சிகள் அவரை தள்ளி இருக்கின்றன. திராவிட கட்சிகளை சார்ந்து அரசியல் செய்து அரசியல் செய்து அவர் திராவிட கட்சிகளுடைய முதுகில் சவாரி செய்து சவாரி செய்து அவர்களுடைய அந்த சூழ்ச்சியினால் அதிகாரம் மறுக்கப்பட்டு மீண்டும் மீண்டும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கான கட்சியாக மட்டுமே விடுதலை சிறுத்தைகள் அடையாளப்படுத்தப்படுகின்ற, தள்ளப்படுகின்ற நிலைக்கு உருவாகிவிட்டது என்பதை அவர் புரிந்து கொண்டிருக்கின்றார். அப்படி என்றால் திராவிடத்திற்கு மாற்றாக ஒரு இந்திய கட்சியாக தம்மை உருவகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். ஆனால் அவர் பேசிய அரசியல் தமிழ் தேசிய அரசியல். அவர் தமிழ் தேசிய அரசியல் மீது ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம், ஆனாலும் அவர் தம்மை அப்படித்தான் கூறிக்கொண்டார். தமிழ் தேசிய அரசியல் களத்திலே தமிழ் தேசிய கட்சிகளோடு தமிழ் தேசியவாதிகளோடு கூட்டணி வைக்காமல் அவர்களை சாதி வெறியர்கள் என்பதும், அவர்கள் சாதி ஒழித்துவிட்டு தமிழ் தேசியத்தை பேசட்டும் என்று சொல்லக்கூடிய இந்த அரசியல் நிலைப்பாடுகள் மூலமாக திருமா அவர்கள் தமிழ் தேசியவாதிகளை புறக்கணித்து விட்டார். தமிழ் தேசியம் என்றாலே எட்டிக்காயை கசப்பது போன்ற நிலைமைக்கு அவர் தள்ளப்பட்டு விட்டார். அதனால்தான் திராவிட கட்சிகளுக்கு மாற்றான தமிழ் தேசிய அரசியலை தமிழ்நாட்டில் எடுத்து தமது கட்சியை ஒரு பெரும் தமிழ் தேசிய கட்சியாக, தமிழர்களின் கட்சியாக வளர்த்திருப்பதற்கு மாறாக அதை இந்திய கட்சியாக வளர்த்திருப்பதற்கு முயன்று கொண்டிருக்கின்றார். இது அவருடைய கட்சிக்கு ஒரு பெரிய பின்னடைவு, பெரிய தோல்வி. அவர் பேசிய அரசியலுக்கு, அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு பெரும் பின்னடைவு, பெரும் தோல்வி. இந்திய கட்சியாக மட்டும் திருமா அவர்கள் வளர்த்துவிட்டு அந்த கட்சியினுடைய வளர்ச்சி போக்கிலே அவரும் வளர்ந்துவிட முடியுமா என்றால் அதுவும் முடியாது. ஏனென்றால் இருக்கின்ற இந்திய கட்சிகளே தேய்ந்து போய் கொண்டிருக்கின்ற வேளையில் ஒரு மாநிலத்திலிருந்து உருவாகக்கூடிய ஒரு கட்சி இந்திய கட்சியாக உருவாக முடியுமா என்றால் அதற்கான வாய்ப்புகளே இல்லை. அவர் இந்திய கட்சியை உருவாக்கி அதுவும் இந்திய தலித் கட்சியாகத்தான் உருவாகும் என்ற அடித்தளம் தெரிந்திருக்கின்ற சூழலில் இது மீண்டும் மீண்டும் தேசிய இனங்களுக்கு எதிரான இந்திய ஆளும் வர்க்கத்திற்கு சேவை செய்யக்கூடிய அரசியலாகவே மாறிப்போகும் என்கின்ற உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். இதுதான் இன்றைக்குள்ள முக்கியமான செய்தி. ஆக தண்ணீர் பிரச்சனையோ கர்நாடகாவில் காங்கிரசுக்கு அவர் ஆதரவு தெரிவிப்பதோ சிக்கல் என்றால் அதை விட முக்கியமான சிக்கல் அவர் பேசிய தேசிய இன அரசியலிருந்தே விலகி இந்தியத்தை காப்பாற்றுவதற்காக இந்திய கட்சியாக மாறிக்கொண்டிருக்கிறார். அதனால்தான் வெல்லும் இந்திய ஜனநாயகம், வெல்லும் ஜனநாயகம் என்றெல்லாம் மாநாடை அண்மை காலங்களில் நடத்தி கொண்டிருக்கின்றார். இது விடுதலை சிறுத்தைகளுக்கு மிகப்பெரிய பின்னடைவை உருவாக்கும். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்நாட்டில் நின்று கொண்டு தமிழ்நாட்டு மக்களுடைய அரசியல் கட்சியாக வளர்வது மட்டுமே அவர்களுக்கு ஒரு பெரிய அரசியல் அதிகாரத்தை நோக்கிய பயணத்தை கொண்டு வந்து நிறுத்தும். இந்திய கட்சியாக மாறுவது அவருடைய வீழ்ச்சிக்கு உதவும். நன்றி, வணக்கம்.